Chennai T நகரில் உள்ள வசந்த் அண்ட் கோ கிளையை Panasonic நிறுவனத்தின் குழு பார்வையிட்டது. வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான வசந்த் அண்ட் கோ நிறுவனத்தின் Chennai T Nagar north Usman road Vasanth and Co கிளைக்கு Panasonic நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஹிரோகாசு யோசிடா சென், விற்பனை மற்றும் விளம்பர பிரிவின் தலைமை இயக்குனர் யோச்சி மருகவா சென், ஆசிய விற்பனை அதிகாரி இசிகாவா, விற்பனை பிரிவு இயக்குனர் சந்தீப் செஹால் ஆகியோர் வருகை தந்தனர். அவர்களை வசந்த் அண்ட் கோ நிறுவனத்தின் பங்குதாரர் தங்கமலர் ஜெகன்நாத் பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை போர்த்தியும் வரவேற்றார்.
Thangamalar ma'am, one of the directors. Gold பயங்கரமா இருக்கு மேடம்.
இதனைத் தொடர்ந்து வசந்த் அண்ட் கோ கிளையை Panasonic நிறுவனத்தின் குழுவினர் பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் Panasonic நிறுவனத்தின் அதிகாரிகள் ரிச்சர்ட் ராஜ், ஸ்ரீனிவாசலு அக்லி, வசந்த் அண்ட் கோ நிர்வாகிகள் சண்முகம், மகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.